இப்பெல்லாம் அவ அதிக நேரம் கோயில தான் இருக்கா. பூஜா போனதுக்கு அப்புறம் அவ யாரு கூடயும் அதிகமா பேசுறதே இல்லை.
எனக்கு அது நல்லா புரியுது சார். பூஜா பேசிட்டு போனது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் புது வீடு புது சூழ்நிலை அவங்க மனசை மாத்திருக்கும், ஆறுதல் கொடுத்துருக்கும்னு நினைச்சேன். சரி விடுங்க. எப்படி சார் வீடுலாம் சௌகரியமா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
வீடெல்லாம் நல்லா தான் இருக்கு. வீடு மட்டும் தானே புதுசு, இடம் பழைய இடம் தானே. சுத்தி இருக்கிற மனுஷன் எல்லாரும் பழையவா தானே. என்ன நீங்க எல்லாரும் பழையபடி இங்க குடி வந்துட்டேன்னா மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். லக்ஷ்மியும் உங்க எல்லார் கூடயும் இருந்தா பழையபடி சகஜமாயிடுவா. பரத், நீங்களும் உமாவும் எப்ப குடி வர போறேள்? என்ன பரத், இதுக்கு போய் இவ்வளவு யோசிக்கிற?
இல்ல சார், இப்போதைக்கு நானோ உமாவோ இங்க குடி வரதா இல்ல.
ஏன் பரத்? ஓ, உனக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, இங்க வந்தா பிரைவசி இருக்காதுன்னு ஃபீல் பண்றியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். ஆக்சுவலா கல்யாணம் ஆன உடனேயே நானும் உமாவும் இங்கதான் குடி வரணும்னு நினைச்சோம். ஆனா அதுக்குள்ள பாருங்க, பூஜா ஏதேதோ பேசிட்டு பிரிஞ்சு போயிட்டா.
அதுக்கும் நீங்க இங்க குடி வரதுக்கும் என்ன சம்பந்தம்? இப்பவும் பூஜா தனியா தானே இருக்கா?
அப்கோர்ஸ் அவ தனியா தான் இருக்கா. ஆனா பாருங்க, இப்போ லக்ஷ்மி அம்மாவால எப்படி பூஜா ஏற்படுத்தின பாதிப்புல இருந்து வெளியில வர முடியலையோ, அதே மாதிரி எங்களாலையும் பூஜா ஏற்படுத்தின பாதிப்புல இருந்து வெளியில வர முடியல சார். சார், இந்த இடம் வந்து நானும் பூஜாவும் ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா ஒரே வீட்டுல இருந்த இடம் சார். இங்க வந்தா திரும்ப திரும்ப அந்த நினைவுகளை நான் அலக்கழிச்சுக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் இப்போதைக்கு இங்க வர வேண்டாம்னு முடிவு பண்ணிருக்கோம். எப்ப பூஜா மறுபடியும் மனசு மாறி நம்மளோட சேர்ந்து வாழ வராளோ அப்பதான் நானும் உமாவும் இங்க வரப்போறதாவே இருக்கும்.
என்ன பரத் திடீர்னு இப்படி சொல்லிட்ட? நீங்கெல்லாம் இங்க வந்து இருக்க போறீங்க, நாமெல்லாம் பழையபடி ஒன்னா சந்தோஷமா இருக்க போறோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடும் சிநேகிதம் நட்புக்கு கேடுன்னு சொல்லுவாங்க. பூஜா விஷயத்துல அது உண்மையாயிடுத்து. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பார்த்ததே இல்லை. ஆனா உங்களுக்குள்ள இப்படி ஆயிடுத்தேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. கவலைப்படாத பரத், பூஜா கண்டிப்பா இந்த காம்பவுண்டுக்கு திரும்பவும் வந்துருவா.